அவரவர்கள் இஷ்டப்பட்டு கட்டிக்கொள்ளும் கோயில்களில் யார் வேண்டுமானாலும் அர்ச்சகராக இருக்கலாம். கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடிய திமுக இன்று அறநிலையத்துறையை கையில் எடுத்துக்கொண்டு இத்தனை கும்பாபிஷேகம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் நாம் சந்தோஷப்பட வேண்டும். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டார் கோயில் ஜீயர் பேட்டி. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள திருக்கோஷ்டியூர் ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள் கோயிலில் அஷ்டாங்க விமானத்திற்கு தங்கத்தகடு பதிக்கும் பணி நடந்து வருகிறது. 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான வரலாற்று சிறப்புமிக்க புனித தலமான இந்த கோயிலின் அஷ்டாங்க விமானம் 96 வகையான வைணவ விமானங்களில் முதன்மையானது. ஓம் நமோ நாராயணா என்ற மூன்று சொற்களை குறிக்கும் வகையில் மூன்று தளங்களாக வடிவமைக்கப்பட்டுள்ள 3448 சதுர அடி பரப்பிலான இந்த அஷ்டாங்க விமானத்திற்கு 18 ஆண்டுகளுக்கும் மேலாக தங்கம் சேகரிக்கும் பணி மேற்கொள்ளப்பட்டு கடந்த நவம்பர் 14ஆம் தேதியன்று தங்கம் தகடு பதிக்கும் பணி தொடங்கப்பட்டு 9 மாதங்களாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இன்று ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் மணவாள மாமுனிகள் மடத்தின் மடாதிபதி ஸ்ரீ சடகோப ராமானுஜ 24வது பட்டம் ஜீயர் வருகை தந்து அஷ்டாங்க விமானத்தில் தங்கத் தகடு ஓட்டினார். அவர் வருகையை ஒட்டி கோவில் பட்டாச்சாரியார்கள் மற்றும் கண்காணிப்பாளர் ஆகியோர் வரவேற்பு கொடுத்தனர். பின்பு செய்தியாளர்கள் சந்திப்பில் ஸ்ரீ சடகோப ராமானுஜ ஜீயர் பேசும்போது கூறியதாவது:
இன்றைய தினம் சிவகங்கை சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சோமிநாராயண பெருமாள் திருக்கோவிலுக்கு அடியேன் இங்கே வந்து சோமிநாராயண பெருமாளை தரிசனம் செய்து கொண்டு இங்கே நடந்து கொண்டிருக்கும் திருப்பணியில் தங்க அஷ்டாங்க விமானம் இங்கே தங்கத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு இங்கே வந்து அடியேனும் இன்றைய தினம் அடியேன் கையால் ஒரு இதை பதித்துவிட்டு நம் அனைவருக்கும் தெரியும், இந்த உலகத்துக்கே ஆச்சாரியரான பகவத் ராமானுஜர் 18 முறை இங்கே வந்து அந்த மூலமந்திரத்தை திருக்கோட்டி நம்பியிடம் தெரிந்து கொண்டு சென்றார். அந்த விஷயம் அனைவருக்கும் தெரிந்த விஷயம். அப்பேற்பட்ட ஒரு சோமிநாராயண பெருமாள் திருக்கோவிலில் அஷ்டாங்க விமானத்தில் நடக்கக்கூடிய திருப்பணியில் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் எல்லாராலும் முடியும். 1 கிராம் தங்கம் அனைவரும் இங்கே கொண்டு வந்து இங்கே திருப்பணியில் கொடுத்து அனைவரும் சோமிநாராயண பெருமாளுக்கு பாத்திரராகும்படியும் ஆச்சாரியருடைய அனுகிரகத்தை பெறும்படியும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இது இந்த உலகத்துக்கே நன்மை. இது இப்போ இருக்கக்கூடிய கலியுகத்தில் நாம் அனைவரும் இந்த ஒரு வாய்ப்பினை தவறாமல் பயன்படுத்தி கொண்டு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஸ்ரீ வைஷ்ணவர்கள் இல்லாமல் அனைவரும் சேர்ந்து ஆண்டாள் கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் என்று சொன்னது போல் நாம் அனைவரும் சேர்ந்து ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் ஒவ்வொரு வீட்டிலிருந்து 1 கிராம் தங்கம் இங்கே திருப்பணிக்கு கொடுத்து பெருமாளுடைய அனுகிரகத்தை பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். இதேபோல் நம் அனைவருக்கும் தெரியும், இது ஸ்ரீ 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 திருதண்டி ஸ்ரீமன் நாராயண சின்னஜீயர் சுவாமிகளின் மங்களாசாசனத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ஜெய் ஜெய் ராமானுஜா, ஜெய் ஜெய் ராமானுஜா.
ஐயா, இந்து சமய அறநிலைய அறத்துறையுடைய செயல்பாடுகள் எப்படி இப்போதைக்கு சமீப காலமாக நிறைய சர்ச்சைகள் இருக்கு. திருச்செந்தூர் கோயிலேருந்து எல்லா கோயிலுக்குமே அவங்க கட்டுப்பாட்டில் இருக்க கோயிலுடைய நடவடிக்கைகள், செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்கு?
என்னை பொறுத்த முடியும் செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். எனக்கு எதுவும் குறைய ஒன்றும் தெரியல, கரெக்டாக தான் போயின்னு இருக்கு.
தமிழில் வந்து இப்போ அதிகமாக எல்லா மந்திரங்களும் சொல்றது. அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருந்து கோயில் வந்து இப்போ தனியார் மாற நிறையா வேண்டுகோள். இதை பற்றி நீங்கள் சார், ஒரு அதாவது அரசுகிட்ட தனியார் போனால் நல்லா இருக்குமா?
அது பகவான் திருவுள்ளம் எப்படின்னு தெரியல. ஏன்னா கடவுள் எப்படி நினைக்கிறாருன்னு தெரியல. அவள் அறநிலையத்துறையில் கையில் இருக்கணுமா இல்லை வெளியில் கையில் போகணுமாங்கிறது கடவுளுடைய இஷ்டம். அது நம்ம மனிதருக்கு கையில் எதுவும் கிடையாது. ஏன்னா இது கலியுகம்.
அதாவது தனியார் சில கோயில் வச்சுருக்காங்க, அது கவர்மெண்ட் கொடுக்கலாமா சார்? அது தனியார் கட்டுப்பாட்டில் இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்க, நிறைய இடத்துல வந்து தனியார் கட்டுப்பாடு இருக்கும்போது நிறைய பிரச்சனைகள் வருது. சாதி ரீதியாகவும் இப்ப நிறைய பிரச்சனை வருது. இந்த மாதிரி கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டா அந்த மாதிரி பிரச்சனை வராதே.
எல்லாமே மனசு தான் காரணம். ஏன்னா தகராறு வரத்துக்கு நம்ம எல்லாரும் ஒன்றுமையாக இருந்தாலும் இந்த தகராறு வராது. நம்ம ஒற்றுமையாக இருந்தால் கவர்மெண்ட் உள்ளே வரமாட்டாங்க. அவங்களும் கரெக்டாக தான் இருந்துன்னு இருக்காங்க. நம்மளுடைய நடவடிக்கைகள் சரியில்லைன்னா மக்களுக்குள்ளே அடிச்சுக்கிறதுனால அடுத்த இது அவங்க எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. அது ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும்.
கடந்த காலமாக திமுக அரசுமே ஆன்மீகத்தை அதிகமாக கையில் எடுத்துருக்காங்க சார்.
நம்ம சந்தோஷப்படணும். ஏன்னா கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு அவர்கள் இன்றைய தினம் இவ்வளவு அறநிலையத்துறை கையில் எடுத்துக்கொண்டு இத்தனை கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க, இவ்வளவு எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம எல்லாருமே சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் இது. ஏன்னா அவர்களுக்கும் நம்ம கடவுள் நம்பிக்கை இருக்குங்கிறத வந்து இது பகவான் நிரூபிக்கிறார்.
தமிழ் அர்ச்சனை அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம். இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அதான் அப்போவே சொல்லிட்டோமே நாங்கள், அனைத்து சாதிகள் அர்ச்சகராக வந்து அந்தந்த கோவிலுக்கு நிறைய நடைமுறைகள் இருக்குது. அந்த காலத்திலிருந்து நடக்கக்கூடிய கோயில்களில் வந்து யாரும் உள்ளே வர முடியாது. ஏன்னா அந்த காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள், ஆகமங்கள், ஒவ்வொரு ஆகமமும் இருக்குது உங்களுக்கு. ஸ்ரீரங்கத்தை எடுத்துட்டா பாஞ்சராத்திர ஆகமம், இங்கெல்லாம் வந்து வைகானச ஆகமம், இன்னொரு சைவாகமம். அந்த ஆகமத்துக்கு உட்பட்ட முறைகள் படி நடந்துட்டு இருக்கு. வெளியில் இருக்கிற கோயில்களில் வந்து தனியார் கோவில்களில் வந்து அவள் இஷ்டப்பட்டு கட்டுற கோவிலில் யார் வேணால் அர்ச்சகராக இருக்கலாம்.
இது சிதம்பரத்தில் அதிக அடிக்கடி ஒரு பிரச்சனை, இந்த தீட்சிதர்கள் ஓதுவார்கள் அந்த பிரச்சனை இருக்கு.
சுவாமி, இதெல்லாம் வந்து நம்மளே வந்து எல்லாம் நம்மளே பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் இது.